இந்தியாவின் முன்னாள் பிரதமருமான மறைந்த டாக்டர் மன்மோகன் சிங்கின் 93வது பிறந்தநாளை முன்னிட்டு காங்கிரஸ், ராகுல் காந்தி, கார்கே உள்ளிட்டோர் புகழாஞ்சலி செலுத்தினர். சிறந்த பொருளாதார நிபுணரும் இந்தியாவின் முன்னாள் பிரதமருமான மறைந்த டாக்டர் மன்மோகன் சிங் வரலாறு சிறப்புமிக்க பொருளாதார சீர்திருத்தங்கள் மூலம் நாட்டை வழிநடத்தினார். உள்ளடக்கிய வளர்ச்சி மற்றும் அரசியல் ஒருமைப்பாடு குறித்த அவரது தொலைநோக்கு பார்வை 21ஆம் நூற்றாண்டின் இந்தியாவின் பொற்காலத்தை வரையறுத்தது. அவரது பிறந்த நாளில் நாங்கள் அவரை போற்றுகிறோம் என அகில இந்திய காங்கிரஸ் கட்சி வாழ்த்து தெரிவித்துள்ளது. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பதிவிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களின் பிறந்த நாளில் அவருக்கு எனது மரியாதைக்குரிய அஞ்சலி. தேசத்தை கட்டி எழுப்புவதில் அவரது அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு, ஏழைகள் மற்றும் விளிம்பு நிலை மக்களுக்கான அவரது துணிச்சலான முடிவுகள், வலுவான பொருளாதாரத்தை கட்டி எழுப்புவதில் அவரது வரலாற்று பங்களிப்பு ஆகியவை நம்மை தொடர்ந்து வழிநடத்தும் என பதிவிட்டுள்ளார். அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் கார்கே விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், தேச கட்டுமானத்தில் முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங்கின் பங்களிப்பை நாங்கள் நினைவில் கொள்கிறோம். இந்தியாவின் பொருளாதார மாற்றத்தின் மென்மையான சிற்பியாக அவர் இருந்தார். பணிவும் ஞானமும் கொண்ட அவர் அமைதியான கண்ணியத்துடன் தன்னை நடத்தி கொண்டார். தனது செயல்கள் தனது வார்த்தைகளை விட சத்தமாக பேச அனுமதித்தார். பொருளாதார சீர்திருத்தங்கள் குறித்த அவரது தொலைநோக்கு பார்வை புதிய வாய்ப்புகளின் கதவுகளை திறந்தது. ஒரு செழிப்பான நடுத்தர வர்க்கத்தை உருவாக்கியது மற்றும் எண்ணற்ற குடும்பங்களின் வறுமையிலிருந்து மீட்டது. அவர் நியாயம் மற்றும் உள்ளடக்கிய தன்மையை ஆழமான நம்பிக்கை கொண்டிருந்தார். மில்லியன் கணக்கான மக்களின் வாழ்க்கையை தொட்ட நலத்திட்ட நடவடிக்கைகள் மூலம் வளர்ச்சி இரக்கத்துடன் கைகோர்த்து செல்வதை உறுதி செய்தார். பொது வாழ்வில் நேர்மை என்பது சாத்தியம் மட்டுமல்ல, சக்தி வாய்ந்தது என்பதை அவரது தலைமை நமக்கு காட்டியது. தலைமுறை தலைமுறையாக இந்தியர்களுக்கு அவர் நேர்மை, அறிவுத்திறன் மற்றும் தேசத்திற்கு தன்னலமற்ற சேவையின் நீடித்த அடையாளமாக இருப்பார். அவரது மரபு வலுவான உள்ளடக்கிய இந்தியாவின் விருப்பங்களில் நிலைத்திருக்கும். அவரது பிறந்த நாளில் எங்கள் பணிவான அஞ்சலிகள் என குறிப்பிட்டுள்ளார்.